ஊரில் ஊர் நாடு நகரம் எல்லாத்துலேயுமே தீபாவளி வருது, பொங்கல் வருது. ஆமாம், இதே மாதிரி இப்போ அண்மை காலத்தில் நிறைய இப்போ சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சம்மந்தப்பட்ட நடிகர்கள் திரையில் வரக்கூடிய திரைப்படங்கள் இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக நண்பர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் கூட லேசாக ஒரு ஓரக்கண்ணால் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஒரு திரைப்படம் கூலி. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தலைவர், ஸ்டைல் மன்னன், இதெல்லாம் போக இந்த சன் டிவி என்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்குது. ஆமாம், அதில் ரஜினிகாந்த் நடிக்கிறார். அடுத்தாப்புல லோகேஷ் கனகராஜ், அவர் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கைவிட்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய மிகச்சிறந்த நடிகர் நடிகராக இருந்தவர் ஏற்கனவே இருந்தாலும் ஒரு இயக்குனர், அவருடைய இயக்கம். அனிருத் இப்போ தமிழ்நாடு, சவுத் இந்தியா, இந்தியா ஃபுல்லாக போகக்கூடிய அளவுக்கு ஒரு மிக பிரபல்யமான ஒரு இளைய இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன். ஆமாம், இவங்க எல்லாமே இணைஞ்சிருக்காங்க. அப்போது படத்தோட எதிர்பார்ப்பு கூடுறது நியாயம் தானே. இதெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே அவ்வளோ பெரிய ஏற்பாடுகள் செய்கிறார்கள். இப்படி படத்தை பற்றி பார்ப்போம். என்னங்க, அதாவது ஒரு நண்பரை, உயிருக்கு உயிரான நண்பரை முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்பு, முப்பது ஆண்டு காலம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு முப்பது ஆண்டு காலம் ஒரு ரசித்த ஒரு நட்பு பா பாராட்டிய ஒரு நண்பனை, உயிருக்கு உயிராய் நேசித்த ஒரு நண்பனை, நண்பன் இறந்து விடுகிறார். இறப்புக்கு போகும்பொழுது அவருடைய பொண்ணு வந்து, அந்த இறந்து போனவருடைய பொண்ணு வந்து, எதுக்கு வந்தீங்க, வராதிங்க, இந்த பக்கம் வராதிங்கன்னு அனுப்பி விடுறது மட்டும் இல்லாமல் அவருக்கு மரியாதை செய்ய போடப்பட்ட மாலையை தூக்கி விட்டேறாங்க. இது வந்து எல்லாம் பார்க்குறப்ப ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு இறப்புக்கு டெத்துக்கு வரக்கூடியதை வந்து பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு நாகரிகம் இல்லாத செய்கிறார்களே, அப்படி என்னதான் ஒரு அழுத்தம் ஆழம். அவர் வந்த நண்பரும் ரொம்ப சோகமாக போகிறார். இருந்தாலும் அவர் விட்டு சென்ற மூன்று பிள்ளைகளை ஓடி ஓடி பாதுகாப்பதற்காக போகிறார். அவர் சொல்லுகிறார், ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? இது வந்து ஒரு கதை. ஒரு இதில் என்ன ஆச்சுன்னா, ரஜினிகாந்த் வந்து வெட்டியான் என்று சொல்லக்கூடிய அந்த ஊரில் சொல்லுவோம், வெட்டியான்னு சொல்லுவோம், அது சரியான தமிழ் வார்த்தை வேறு இது இல்லைன்னாலும் அந்த அந்த வேலை இது எப்படின்னா, சிவாஜி கணேச ஹரிச்சந்திரா அந்த பணி, அதை மாதிரி விக்ரம் செய்த அந்த பணி அவர் மனப்பூர்வமாக செய்தாரா, தொழிலவா, ஏன் செய்தார்? இது ஒரு இன்னொரு நாட்டு. அப்புறம் ஹரிச்சந்திரன் என்றால் அவருக்கு ஒரு லோகிதா இருக்க வேண்டுமே, நம்ம சொல்ற மாதிரி அது கதையில் இது என்பது வேற. லோகிதா இப்படி போகுது கதை. இதில் வந்து இந்த இதுதான் அடிப்படை கதை. இதில் என்னாச்சுன்னா, லோகேஷ் கனகராஜ் என்ன பண்ணிருக்காருன்னா, முதல் ஆஃப் அவர்லையுமே எல்லா திரைப்படத்திலும் உள்ளது போல ஒரு கேரக்டர் இன்ட்ரோடக்ஷன் அவர் பாணியில் அவர் பிரம்மாண்டத்திலே சொல்லுகிறார். இவர் யார், அவர் இவர் யார், அவர் எதிரி யார், அந்த பிள்ளை யார் என்பதை மறைமுகம் அப்படியே சொல்லி கொடுத்துட்டாரு. அந்த லோகேஷ் கனகராஜ் டச்சுன்னு ஒரு டச் இருக்கு. என்ன செய்யறாரு, இன்டர்வல் பிளாக்ல போய் கபால்னு ஒரு அடி அடிச்சு நிறுத்திடுவார். ஏற்கனவே நம்ம கமலஹாசனுடைய படத்தில் பண்ண மாதிரி பண்ணுவார், அது செஞ்சிருக்கிறார். இது என்னாச்சுன்னா, படம் என்பது வரும்பொழுது எதுவுமே இப்போ மனிதன் இருக்கிறாருன்னா எனக்கு கை இருக்குது, கால் இருக்குது, கண் இருக்குது, காது இருக்குது அப்படின்னு சொல்லாமல் மனிதன் வர்றாரு, குப்புசாமி வர்றாரு, நம்ம சிக்கல் தம்பி வர்றாரு, அவ்வளோ அழகாக பர்சனாலிட்டியாக வர்றாரு அப்படின்னு இருக்குமே தவிர கண் பெருசாக இருக்க வேண்டும், அப்போ கை இதாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லா கிராஃப்டையும் ஒருங்கிணைத்து அது இல்லாதது போல் காண்பிப்பது தான் லோகேஷ் கனகராஜோட வேலை. ஆமாம், என்னாச்சுன்னாக்கா அது லைட்டிங்காக இருக்கட்டும், அந்த அந்த மியூசிக் அனிருத் என்பதை கண்ட்ரோல் வச்சிருக்கிறாரு. அது என்ன தேவையோ அப்படி விட்றாரு, அட்ரா அப்படின்னா நாலா பக்கம் அடித்து பற்றி விடுவார். ஏன்னா யங் பர்சனு அவர், இவரும் யங் பர்சன், அதனால் வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த அனிருத்தோடைய காம்பினேஷனையும் சினிமாட்டோகிராஃபர் என்ன செய்கிறாரு, அந்த சினிமாட்டோகிராஃபர் அவரையும் வந்து ஒரு கண்ட்ரோலே வச்சிருக்கிறார். அந்த அப்படி வைத்திருக்கும் போது எதுவுமே முன்னுக்கு பின் முரணாகாமல் ஒன்றோடு ஒன்று விஞ்சாமல் விஎஃப்எக்ஸ்னு ஒரு மேட்ரு ஒன்று இருக்கும், அதை வச்சு அநியாயத்துக்கு மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தில் அப்படி ஒரு செய்தி வராத அளவுக்கு பார்த்து கொண்டார். இது ஒரு பக்கம். அது மாதிரி வந்து ஸ்டண்டு அன்பறிவு. ஆமாம், அன்பறிவு வந்து ரஜினிகாந்தோட சீனியாரிட்டி, வயது, உடல்நிலை இதற்கு தகுந்தாற்போல் அமைக்கும் பொழுது அது யார் யார் ஃபைட்டர்ஸ் மட்டும் பண்ணணும், எங்கெங்கே ஒரு கையை பஞ்சு பண்ணணும் அப்படிங்கிறது அழகாக கொடுத்து வாங்கிட்டார். இது ஒரு பக்கம். இதை மாதிரி சத்யன் சூரியன் தான் சினிமாட்டோகிராஃபி. அந்த சினிமாட்டோகிராஃபிலையும் வந்து கலர் காம்பினேஷன் பிறகு பண்ணப்பட்டாலும் அந்த பேக்ரவுண்டு ட்ராப்பு, அது என்னென்ன மாதிரி பேக்கிங் லைட்டு கீட்டெல்லாம் கொடுக்கும் பொழுது நாமே அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு கொடுக்குறார். ஏன்னா சூப்பர் ஸ்டார் வந்து நம்ம பத்து படம் நூறு படம் பார்ப்போம், ஒரு பத்தாயிரம் படத்தை வீட்டில் உட்காந்து பார்ப்பார், ஆயிரம் படத்தை தேட்டரில் போய் பார்ப்பார். அப்புறம் தனி இதில் பார்க்கும்பொழுது எது எதில் என்னென்ன குறைபாடுகள் வந்துவிடக்கூடாது என்பதை எச்சரிக்கையாக லோகேஷும் செஞ்சிருக்கிறாரு, ரஜினியும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம். இதில் நடிகர்களை பற்றி பேசணும். நாகார்ஜுனா நம்ம ஊர் சூப்பர் ஸ்டாரு, இங்கே ரஜினி அந்த மாதிரி விஜய் இருக்கிறாருன்னா அப்போ அங்கே வந்து நாகார்ஜுனா வந்து அவர் ஓப்பன்லேயே சொல்லிட்டார், அவர் வசதி வாய்ப்புக்கு நடிக்க வேண்டியதில்லை, நடிக்கும் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கேரக்டருக்கு பாருங்க லெவல். அடுத்தால அமீர்கான் பெரிய பப்ளிசிட்டி வரும்பொழுதே உட்காந்து ஜட்டி மட்டும் தான் போட்டு வரல, ஜட்டி அரகா ஜட்டி தான் வந்தார் போல இருக்கு. அந்த இதெல்லாம் மேலே உடம்புலாம் பச்சை குத்திட்டு இந்த இதுக்கெல்லாம் வந்தார்ல, ஆடியோ ரிலீஸ் வந்தார்ல, அவர் பெரிய லெவலில் எதிர்பார்த்துட்டு இருக்கப்போ கரெக்டாக பார்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முந்தி வந்து கலக்கல் அந்த கடைதல் எல்லா வேலையும் பண்ணிட்டு போட்டார் அந்த படத்தில். இதை வச்சு நான் உபேந்திர ராவ் உபேந்திரா அவர் வந்து தெலுங்கில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்டிவ் ஆர்டிஸ்ட்டு, ஒரு நல்ல ஹீரோ. அவர் வந்து ஒரு பாதி படத்துக்கு மேலே அவரும் ஆக்குபை பண்ணிட்டு கொடுக்குறார். இதே மாதிரி சத்யராஜ் என் கேரக்டரே புரிஞ்சிக்க மாட்டேங்க, நம்ம பண்ணி என்னென்னமோ செஞ்சு அது ஓஞ்சி ஒழிஞ்சு ஒரு பக்கத்தில் உட்காந்துருக்கிறப்போ கட்டப்பா வந்தது வந்தால் வந்து அதை விட இதை தாங்கி நிற்க வச்சுட்டார். ஆமாங்க. அப்புறம் அடுத்தாப்புல வந்து ரூப ரேபா மோடி கஜால் வந்து என்ன செய்கிறாருன்னா, அந்த ஹீரோயின் இல்லை அவர் இருந்தாலும் அந்த படத்தில் வந்து எல்லாரையும் உட்கார வச்சு வேடிக்கை பார்க்க வைக்கணுமா செய்திருக்கிறார். இது ஒரு பக்கம். அப்புறம் வந்து அந்த பாடலில் ஆடக்கூடிய இது இருக்கு பாருங்க, அது வந்து இருக்கட்டும். ஏன்னா எப்போ ரிலாக்ஸாக எப்போ அடி வெட்டு போய், ஏன்னா ஏன் சர்டிஃபிகேட் வேறு கொடுத்துட்டாங்க, அது வேறு பாதி பயந்துட்டு போகிற நேரத்தில் ரத்தம் கொட்டுதா சொட்டுதா ஊற்றுதா குடிக்கிறாங்களா அப்படின்னு தெரியாமல் இருக்கிறதுனால தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கொடுத்தா ஆகணும், அத்தனை வெட்டு அத்தனை குத்து. ஆனால் அது தெரியாமல் நிறைவேறதுக்கு இந்த மாதிரி நாட்டியம் நடனம் அழகு எல்லாம் இருக்க வேண்டும். சார்லி ஒரு பண்பட்ட நடிகர். அவர் வந்து ஒரு குடிகாரராக வந்தாலும் அவர் வந்து சில ரகசியங்கள் சொல்வதற்கான ஒரு கேரக்டரை பயன்படுத்தியிருக்காங்க, நல்லா செஞ்சிருக்கிறார். இது ஒரு பக்கம். அதே மாதிரி அந்த ஹார்பர் லொக்கேஷனை செலக்ட் பண்ணுறப்ப தெலுங்கானா அந்த இதில் வந்து அந்த ஆந்திராவில் உள்ள விசாகப்பட்டினத்துடைய துறைமுகத்தையும் அதோட கண்டெய்னர்ஸையும் எப்படியெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணும் அப்படிங்கிறத அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சொன்னமுல வெட்டியானா இருந்தார். அப்புறம் லோகிதாசன் யார், அங்கே ஹரிச்சந்திரன் லோகிதாசன் யார், அடுத்தாப்புல அந்த கமலஹாசன் பொண்ணு அவங்களுடைய பிரீத்தி பிரீத்தியாக நடிக்கக்கூடிய அந்த பொண்ணு யார், இதெல்லாமே ஒன்னோட ஒன்று முடிச்சு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் சொல்லுவோம்ல, அடுத்த சீனு அடுத்த ஷாட் கூட என்னன்னு நடிக்க முடியாத அளவுக்கு லோகேஷ் கனகராஜ் பண்ணியிருக்கிறார். இவர் ஹிந்திக்கு வாங்கினா அவர் சொல்லிட்டு போனால் கூட அது இன்டர்நேஷ்னல் போகக்கூடிய படம். ஆமாம், அதுக்கு தகுந்தால் போல் லிப்ஸிங்கு அந்த மூமெண்ட்டு எல்லாம் வந்து பார்த்தாக்கா அப்படியே சவுண்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு மியூசிக் மட்டும் போட்டு விட்டா வேர்ல்டு ஃபுல்லாக எந்த நூற்றி தொண்ணூற்றி எட்டு நாட்டையும் கொண்டு போகலாம். இப்போ கொண்டு போவாங்க, அதுக்கான வாய்ப்புள்ள வசதியாக இருக்குது. அடுத்தாப்புல வந்து இதில் வேடிக்கை என்னென்னா, கமல ஒரு ரஜினி சார் வந்து ரஜினிகாந்த் என்ன செய்கிறாருன்னா பன்னெண்டு பன்னிரெண்டு நிமிடம் கழிச்சு தான் வர்றாரு. அவருடைய இன்ட்ரோடக்ஷனே இருக்குது. அது மாதிரி வந்து அந்த ஏன் போய் இந்த ராயபுரத்தில் வந்து ஒரு மேன்ஷன் மாதிரி எல்லாம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் தங்க வச்சிருக்கிறாரு, தங்க வைக்கணும் வச்சிருக்கிறாருங்கிறது அது ஒரு இது. அதே மாதிரி நம்ம மாறன் இருக்கிறார்ல, யார் நம்ம விஜய் டிவி மாறன், அவர் அந்த கேரக்டரைசேஷன் கொடுக்கும் பொழுது அவர் நட்பாகவும் உதவியாக இருக்கும் பொழுது அவர் காமெடி கம் சீரியஸாக கொண்டு போய் செத்தே போயிடுறார். அதை சொல்லிதான் ஆகணும். இதெல்லாம் சொல்கிறதுனால படத்தின் ரகசியம் வெளியாகாது. இதை யார் யார் பார்க்கலாம்? குடும்பம் தனித்தனியாக போய் பார்க்கணும் அவசியம் இல்லை, குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு விரசம்லாம் இல்லை. அதே மாதிரி அடிதடியும் ரீசனபிள் ரீசன்.
இது அடுத்த சஸ்பென்ஸ் வருதான், thriller, suspense, thriller, family sentiment எல்லாம் வந்திருக்கு. கடைசியில் அதை சென்டிமெண்ட்லாம் பண்ணும் பொழுது உங்கள் அப்பா யார் அப்படின்னோடனே அந்த ஹீரோவுக்கு தெரியுது யார் அந்த பெண்ணின் தகப்பனார். ஆனால் அப்படி தெரிவித்தால் மற்ற இரண்டு பெண்கள் அந்தரமாக போய்விடுவாருன்னு தெரியலப்பா. என்னங்க இந்த படத்தை பெண்கள், குடும்ப பெண்கள், குடும்ப தலைவிகள், கல்லூரி மாணவர்கள், அப்புறம் இளைஞர்கள், சிறுவர்கள் எல்லாரும் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய திரைப்படம். தாராளமாக பார்க்கலாம். இந்த நேரத்துக்கு வந்திருக்கக்கூடிய ரெண்டு வாரத்துக்கு படம் இருக்க போகிறதில்ல, அதான் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இப்போ என்ன ஒரு கடைசியாக ஒரு வேடிக்கை என்னன்னா, எல்லா படத்துக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, பத்திரிகையாளர் சந்திப்புனா பத்து மணிக்குன்னா பதினொன்று மணிக்கு ஆரம்பிப்பாங்க படத்தை, பன்னெண்டு மணிக்குனாக்கா ரெண்டு மணிக்கு ஆரம்பிப்பாங்க. ஆனால் இது எல்லாரும் வந்து எட்டே முக்காலுக்கு படம்னோட கரெக்டாக வந்து எட்டு எட்டரை மணிக்கே வந்து நின்னாங்க பாருங்கள். அதுலேயே பத்திரிகையாளர்கள், மக்களின் கண்கள் ஆர்வமாக இருக்கிறத தெரிவிச்சிட்டாங்க. நிறைய பேர் போய் பக்கத்தில் ஆந்திராவில் போய் திருப்பதி இந்த பக்கம் பார்த்து வந்தாங்க, பெங்களூர் பார்த்துட்டு இது ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல பாசிட்டிவ் விமர்சனம் தான். இது போன்ற படங்கள் வந்தால் தமிழ் திரையுலகத்துக்கு வேறு லெவல் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.